வேற லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். கார்த்தி வந்து நம்ம ரேவதியை எப்படியெல்லாம் வந்து அக்கறையாக கவனிக்க முடியுமோ அது எல்லாத்தையும் ஒரு பர்சன்ட் கூட குறை இல்லாமல் சூப்பராக வந்து பார்த்துக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. கார்த்தி அப்படியே பரமேஸ்வரி வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி மட்டும் போயிட்டுருக்கிறப்ப, பாட்டி இப்போ நம்ம எப்படி பாட்டி நம்ம நினச்ச காரியத்தெல்லாம் வந்து நடத்தி வைக்க போகிறோம்? ஐயா அதுக்கு தான் நான் விரதம் எடுக்கிறேன் ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது இந்த வயசுலையா? எதுக்கு நீங்கள் இந்த வயசில் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? அப்படி என்ன விரதம் எடுக்கிறீங்கன்னு சொல்லாமா? ஒரு வேளை தான் ஐயா சாப்பிடுவேன், சும்மானு இருங்க, உங்களுக்கு பதிலாக உங்கள் பேரன் நான் அந்த விரதத்தை கடைப்பிடிக்கிறேன் சரிங்களா? ஐயா அதெல்லாம் கஷ்டம் ஐயா, நீ நல்லா சாப்பிட்டோம் ஐயா அப்படின்னு சொல்லும்போது உங்களாலே முடியிறப்ப நான் பண்ண மாட்டேன்னா உங்களுக்காக நீங்கள் இந்த விரதத்தை கைவிட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன். நான் இங்கே அந்த விரதத்தை எடுக்கும்போது நீங்கள் பட்னியாக இருக்கக்கூடாது சரிங்களா அப்படின்னு சொன்னேன்னா, சரியா சரியா, நீ எது செஞ்சாலும் அது கரெக்டாக தான் இருக்கும், என் பேத்தியும் நல்ல விதமாக பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டு இருக்காங்க. ரேவதி அப்படியே சப்பாத்தி ஏதோ வீட்டில் செஞ்சுருக்காங்க போல, அதை வந்து எடுத்துகிட்டு வராங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து குளிச்சு முடிச்சுட்டு நம்ம கார்த்தி சாமிக்கு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே வெளியில் வந்து வராங்க. எனக்கு சாப்பாடெல்லாம் வேணாம் ரேவதி. ஏன் என்ன ஆச்சு? நான் கொண்டு வந்ததுனால வேணாங்கிறியா? ஏய் நீ என்னோட பொண்டாட்டி, அதுக்கெல்லாம் இல்லை, இப்போ தான் நான் பரமேஸ்வரி அம்மாவை பார்த்துட்டு வந்தேன். ஆ பாட்டி என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க. என்னடா ஒரு வேளை தான் நீ சாப்பிட போறியா, அது எப்படி பத்தும் அப்படின்னு சொல்கிறப்ப, பாட்டி பின்ன இந்த வேண்டுதலை கடைப்பிடிச்சாங்கன்னா அவங்களுக்கு நல்லா இருக்குமா, அதனால தான் நான் இந்த விஷயத்தை வந்து கடைப்பிடிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஒரு ரெண்டு மாதத்துக்கு தான். என்னது ரெண்டு மாதத்துக்கா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல யோசிக்கிறாங்க நம்ம ரேவதியும். நைட்லேருந்து தான் நம்ம கார்த்தி இந்த விஷயத்தை வந்து கடைப்பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே எனக்கு சாப்பாடு வேணாங்கிறாங்க. ஏய் ஏன்டி இப்படி போட்டு படாப்படுத்திக்கிட்டு இருக்க? பின்ன நான் மட்டும் பஞ்சு மெத்தையில் தூங்கிக்கிட்டு இருக்கேன், நீ ஏன் புருஷனாக இருந்துக்கிட்டு தரையில் பாயை விரித்து போட்டுட்டு தூங்குறியே, கொஞ்சமாவது உனக்கு நியாயமாக இருக்கா? ஏன் இப்படி என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க? நீ மட்டும் பண்ணா அது நியாயமான வேண்டுதல், நான் உனக்காக கடைப்பிடிச்சா அது அநியாயமா? நான் ஒரு விஷயத்தை செய்யணும்னா ரேவதி நான் நாலுத்தையும் யோசிச்சு பார்த்து தான் செய்வேன் சரியா? எனக்கு எல்லாருமே முக்கியம் ரேவதி, நீ இருக்கிற இப்போ இந்த மாதிரி நேரத்தில் பட்னியெல்லாம் இருக்கக்கூடாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்க. அதெல்லாம் முடியாது, என் புருஷன் எவ்வளியோ அவ்வழி தான் நானும் அப்படின்னு அந்த இடத்துல சாப்பிடாம தட்டை வந்து கிச்சனில் திருப்பி வச்சுட்டு அப்படியே வந்துடுறாங்க நம்ம ரேவதி. அச்சச்சோ பிடிச்ச விஷயம் சப்பாத்தி சாப்பிட முடியாமல் போச்சு, சரி ராஜாக்காக தானே இது கூட செய்யலைன்னா என்னன்னு சொல்லிட்டு, என்ன ரேவதி சாப்பாடு அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் அப்புறமே சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அப்படியே ரூம்குள்ளே வந்து போகிறாங்க நம்ம ரேவதி மாட்டுக்கும். அவங்களும் வேறு வழியில் தூங்குவோன்னு சொன்னோன்னா கார்த்தி மாட்டுக்கும் கீழே படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ரேவதி மாட்டுக்கும் அப்படியே மேலே உட்காந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம புருஷன் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காப்புல, இது எல்லாம் செஞ்சுட்டு நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எப்பயாவது ஒரு வாட்டியாவது கார்த்திக்கு கோவம் வந்திருக்கா? கோவம் வந்ததே இல்லை. எதனால அவங்க இப்படியெல்லாம் கோவப்படுறாங்கன்னு யோசிக்கிறாப்புல. இது மாதிரி ஒரு நல்ல மனசு யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நைட்டு பன்னெண்டு மணிக்கிட்ட ஆயிடுது. ரேவதிக்கு முடியல, நல்லாவே பசி வந்து எடுக்குது. டக்குன்னு அவங்களுக்கு ஏதோ ஒரு மாதிரி வித்தியாசமான ஃபீலிங் வந்த உடனே வலி வர ஆரம்பிச்சிருச்சு. உடனே எந்திரிக்கிறாங்க நம்ம கார்த்தி. என்னடா அது ரேவதி வந்து சத்தம் வந்து கேட்குதேன்னு சொல்லிட்டு பார்த்த உடனே, அதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன், நீ சாப்பிட்டுட்டு சாப்பிட வேண்டியதெல்லாம் சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, இல்லைப்பா நான் பட்னி கிடக்கிறேன்னா அது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ மற்றவங்க சொன்னது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும்ல, நான் போய் சப்பாத்தி போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னோன்னே, சப்பாத்தி எல்லாம் ஆறி போயிருக்கும்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரேவதி வந்து சொல்கிறாங்க. சரி எனக்கு என்ன சமைக்கவா தெரியாது அப்படின்னு கிச்சனுக்கு போயிட்டு, ஓ உனக்கு சமைக்கலாம் தெரியுமா, இப்போ நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்ண வரட்டா, சும்மான அமைதியாக இங்கே இரு, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னே, என்ன இவன் இவனுக்கு எப்படி சப்பாத்தி எல்லாம் சமைக்க தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, சப்பாத்தி எட்டுறதெல்லாம் அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லையே அப்படின்னு நம்ம ரேவதி மாட்டை யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாவு கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வந்து இருந்திருக்கு போல், அதை வந்து அப்படியே வந்து எடுக்கிறாப்புல உருட்டுறாங்க. சப்பாத்தி வந்து அடுப்பில் போட்டு அப்படியே டக்கு டக்குன்னு வந்து சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து குருமாவும் எடுத்து வச்சுட்டு வந்துடுறாங்க. என்னடா அது கம கமன்னு வந்து வாசனை வருதே, ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தானே இப்படியெல்லாம் தோணும் அப்படின்னு சொன்னோன்னே, இந்தா சாப்பாடு அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக வந்து பிச்சு ஊட்டி விட்றாங்க அந்த இடத்துல நம்ம ரேவதிக்கு. ஏய் என்னப்பா ஃப்ரெஷ்ஷாக சூடாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கே, நான் தான் உனக்காக செஞ்சேன், சூப்பர் இல்லை, புருஷன் பொண்டாட்டிக்காக அளவு யோசிக்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக இருக்குது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் அங்கே இருந்ததை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், எனக்கும் சமைக்கலாம் தெரியும்ப்பா, ஏன்னா இது ரொம்பயே உன் கையால் சமைச்சு நீ கொண்டு வந்திருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ஓ அவ்வளோலாம் தெரியுதா அப்படின்னு கார்த்தி வந்து கேட்ட உடனே, ஆமாம் உன் கைமணம் நல்லாவே வந்து தெரியுதுன்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம கார்த்திக்கு. ரேவதி நீ சாப்பிட்றியா அப்படின்னு சொன்னோன்னே, இதானே வேணாங்கிறது, நான் ஏன் பட்னி கிடக்கிறேன்னு உனக்கே தெரியும்ல, அமைதியாக இருமா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதிக்கு வந்து சாப்பாடெல்லாம் ஊட்டி முடிச்சிடுறாங்க. முடிச்ச உடனே கையலம்பிட்டு அப்படியே தண்ணி வந்து கொடுக்குறாங்க. ரேவதி மாட்டுக்கு தண்ணி வந்து குடிச்சிடுறாங்க. சரி நான் கொஞ்சம் பிச்சு தரேன், அதையும் சேர்த்து சாப்பிடுன்னு சொன்னோன்னே ஒரு கவர்லேருந்து குட்டி குட்டியாக வந்து பிச்சு தராங்க. அதையும் வந்து ரேவதி வந்து சாப்பிட்றாங்க. நீ கிரேட்பா, உன்னை பார்த்தா எல்லாருக்கும் பொறாம தான் வரும், எனக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷமான வாழ்க்கை வந்து கிடச்சிருக்கு, எனக்காக கிச்சனுக்கு போயிட்டு அதுவும் இந்த நேரத்தில் சமைச்சு கொண்டு வந்து கொடுத்துருக்கிறதெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறப்ப, நீ என்னோட மனைவி, அப்படி இருக்கும்போது உன்னோட தேவைகளை நான் தானே வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா உன்கிட்டேருந்து இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கேட்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நம்ம ரேவதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்காக தான் நான் ரொம்ப பெருமைப்படுறேன்னு சொல்லிட்டு நீ மாட்டும் தூங்குறியா, இனிமேட்டு எனக்கு எப்படி தூங்க வரும், ஏன்னா உன்னை பார்த்துக்கிட்டே தான் வந்து எனக்கு இருக்க தோணுது அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் தூங்குறேன்னு சொல்லிட்டு அடுத்த நொடியே நம்ம கார்த்தி மாட்டுக்கும் கீழே உட்காந்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. திருப்பி ஏதாவது வித்தியாசமாக ஏதாவது தோணுச்சுன்னா சொல்லு, வலி வந்துச்சுன்னா அப்படின்னு சொன்னோன்னே சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து கார்த்தி தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. மற்றவங்களுக்காக ஓடி ஓடி உழைக்கிறதுல உன்னை அடிச்சுக்க ஆளே இல்லை. எப்படி இருந்தாலும் நம்ம நினச்ச காரியம் கண்டிப்பாக வந்து நிறைவேறும். நிச்சயம் அம்மாவோட மனசு மாறதான் போகுது. இதை யாராலையும் வந்து தடுத்து நிப்பாட்ட முடியாதுன்னு நம்ம ரேவதி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நம்ம ஏதாவது ஒன்று ஒத்துழைப்பு பண்ணியே ஆகணுமே. இது மாதிரி விரதம் இருக்கிறது இதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனால் அம்மாவோட மனசை மாற்றணும்னா சும்மா வந்து உட்காந்துக்கிட்டே இருந்தால் மாறிடுமா? இல்லாட்டி ஏதாவது ஒரு விஷயத்த வந்து அம்மா கிட்ட சொன்னாலும் வேலைக்காகாது. என்ன பண்ணலாம், நம்மளும் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணியே ஆகணும்னு மட்டும் ரேவதிக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து தோணுது. கரெக்ட், நம்மளும் களத்தில் வந்து இறங்க வேண்டியதுதான் அப்படின்னு அந்த இடத்துல நம்ம ரேவதி வந்து யோசிக்கிறாங்க. காலையில் கார்த்திகிட்ட நமக்கு தோணுன விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லுவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்துக்கலாங்கிற மாதிரி ரேவதி வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து நம்ம கார்த்தி வந்து தூங்கிக்கிட்டே இருக்காங்க. புருஷா I love you அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ரேவதி வந்து சொல்கிறப்ப இதே மாதிரி பதிலுக்கு கார்த்தியும் என்கிட்ட I love யூன்னு சொன்னால் எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது I love you ரேவதிங்கிற மாதிரி அடுத்த செகண்டே அவரும் வந்து சொல்கிறாங்க. இதை உண்மையிலேயே அவன் கேட்டு சொல்கிறாப்லையா, இல்லாட்டி நம்ம சொன்னதுனால கோஇன்சிடெண்ட்டாக கனவுல வந்து தோணுனதை அப்படியே வந்து சொல்கிறாங்களான்னு ஒன்றும் புரியலையே. ரேவதி எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் ரேவதி அப்படின்னு அன்பு கலந்த காதலை அப்படியே வந்து தூக்கத்திலே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடப்பாவி, இத்தனை நாளாக வந்து என்கிட்ட சொல்லாமல் வச்சிருக்கியா, சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு நீ பேசின விஷயத்தெல்லாம் நான் அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் உனக்கு போட்டு காட்டுறேன்னு செல்ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நாளை காலையில் கார்த்தி வந்து மாட்டிக்க போகிறாரு. இதை போட்டு போட்டு காட்டி நம்ம கார்த்தியை வெறுப்பேற்ற போகிறாருன்னு நினைக்கிறேன் நம்ம ரேவதி. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.